பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. கலங்குகிறேன், மனம் குழம்புகிறேன், மன அமைதி தாருமே. புரியவில்லை பாதை தெரியவில்லை, பாதை காட்டும் இயேசுவே. புரியவில்லை பாதை தெரியவில்லை, பாதை காட்டும் இயேசுவே. நாடுகிறேன் உம்மை தேடுகிறேன், எந்தன் தாகம் தீருமே. நாடுகிறேன் உம்மை தேடுகிறேன், எந்தன் தாகம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கலையும் என்னை தேற்றும். உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள்நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
இயேசு கிறிஸ்துவே எங்கள் இரட்சகரே, உம் உம்மை வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துகிறோம்.
தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் என்கிறார் ஆண்டவர்.
இந்த பாவியை மன்னிக்கின்ற நற்செய்தி நேற்று இடம்பெற்றதால் யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து இருபது வரை படிக்கப்படுகிறது. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அவரே
ஆண்டவரே உமக்கு மகிமை.
நேற்று முடிந்த இடத்திலிருந்து தொடர்கிறது. அக்காலத்தில் இயேசு மக்களை பார்த்து, உலகின் ஒளி நானே, என்னை பின் தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்றார். பரிசேயர் அவரிடம், உம்மை பற்றி நீரே சான்று பகர்வது உம் சான்று செல்லாது என்றனர். அதற்கு இயேசு, என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தாலும் என் சான்று செல்லும். ஏனெனில் நான் எங்கிருந்து வந்தேன், எங்கு செல்கிறேன் என்பது எனக்கு தெரியும். நான் எங்கிருந்து வருகிறேன், எங்கு செல்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உலகப் போக்கின்படி தீர்ப்பு அளிக்கிறீர்கள். நான் யாருக்கும் தீர்ப்பு அளிப்பதில்லை. ஆகையால் நான் தீர்ப்பு வழங்கினால் அத்தீர்ப்பு செல்லும். ஏனெனில் நான் தனியாக தீர்ப்பு வழங்குவதில்லை. என்னை அனுப்பிய தந்தையும் என்னோடு இருக்கிறார். இருவருடைய சான்று செல்லும் என்று உங்கள் சட்டத்தில் எழுதியுள்ளது அல்லவா? என்னை பற்றி நானும் சான்று பகர்கிறேன், என்னை அனுப்பிய தந்தையும் சான்று பகர்கிறார் என்றார். அப்போது அவர்கள், உம் தந்தை எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, உங்களுக்கு என்னையும் தெரியாது, என் தந்தையையும் தெரியாது. என்னை உங்களுக்கு தெரிந்திருந்தால் ஒருவேளை என் தந்தையையும் தெரிந்திருக்கும் என்றார். கோவிலில் காணிக்கை பெட்டி அருகிலிருந்து இயேசு கற்பித்துக் கொண்டிருந்த போது இவ்வாறு சொன்னார். அவரது நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை பிடிக்கவில்லை. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Teach me to feel another's woe, to hide the fault I see, that mercy I to others show, that mercy show to me. பிறர் துயரம் உணர காணும் குறைகளை மறைக்க கற்றுத்தாரும். பிறருக்கு நான் காட்டும் அதே இரக்கத்தை எனக்கு காண்பியும்.
நல்லவைகளை நாம் கடைபிடித்தல் வேண்டும். Have a heart that never hardens. Have a temper that never tires. Have a touch that never hurts. Charles Dickens. என்றும் கடினமாகாத இதயத்தையும் களைப்படையாத மனநிலையையும் காயப்படுத்தாத உள்ளத்தையும் கொண்டிருங்கள். இந்த மூன்றும் மிக மிக அருமையானவைகள். பல சமயங்களில் நாம் இறுகி போய்விடுவோம். இதயம் கடினமாக கூடாது. களைப்படைதல், சோர்ந்து போகுதல். பல முயற்சிகளை செய்துவிட்டேன், ஒன்றும் நடக்கவில்லை என்று களைப்படைந்து போய் உட்கார்வது அல்ல. களைப்படையாத மனநிலை, மறுபடியும் புத்துணர்ச்சி பெறுதல். அதற்குத்தான் நம்முடைய திருவழிபாட்டு சுழற்சியில் பாருங்கள், திருவருகை காலத்தில் கிறிஸ்துமஸுக்கான தயாரிக்கின்றோம். அங்கு ஒரு புது மலர்ச்சி. அதன் பிறகு இதோ தவக்காலம், ஒரு நீண்ட கால தயாரிப்பாக நம்மையே நாம் அறிந்து புரிந்து தெரிந்து அல்லாதவைகளை விலக்கி நல்லவைகளை வளர்த்து இயேசுவின் உயிர்ப்போடு மறுபடியும் ஒரு புத்துணர்வை பெறுகின்றோம். காயப்படுத்தாத உள்ளத்தையும், சில பேருக்கு நாக்கு இருக்கிறதே, அது எவ்வளவு காயப்படுத்தும் என்றால் சொல்லி மாளாது. தீயினால் சுட்ட புண் ஆறுமே ஆறாது, நாவினால் சுட்ட புண். அந்த வடு, உள்மன காயங்கள், ஆழ்மன காயங்கள் என்றெல்லாம் கேள்விப்படுகிறோம். அதனெல்லாம் எப்படி ஏற்படுகின்றன? சொற்களினால். அவைகளெல்லாம் அம்புகளை போல பாய்ந்து உள்ளத்தை தாக்கி அங்கேயே உறைந்து இருக்கின்றன, நீரு பூத்த நெருப்பை போல. அதனால்தான் பல வகையான உடல் நல கோளாறோ மனக்கோளாறோ ஏற்படுவது. மிஷனரி ஃபாதர், நம்ம மேட்ராசனம்தான், திண்டிவனத்திலிருந்து பக்கத்துல ஒரு கிராமம். அங்கு ஒரு வெள்ளக்கார குருவானவர் heart and soul work for the people, ரத்தி வியர்வை நிலத்தில் விழ அந்த மக்களுக்காக உழைக்கின்றார், இரவும் பகலும் உழைக்கின்றார், பல வகையிலே முன்னேற்றுகின்றார், சமூக திட்டங்கள் அது இது என்று சொல்கின்றார். ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து நீ என்ன செஞ்சிட்ட அப்படின்னு திட்டிட்டான். நீ என்ன பெருசா செஞ்சிட்ட அப்படின்னு.
இது அந்த மனுஷனுக்கு உள்ளத்தில் தைத்து விட்டது. அடடா, நான் இந்த மக்களுக்கு இவ்வளவு செய்தேனே, என்னை இப்படி ஒருத்தன் கேட்டுட்டானே. அது எவ்வளவு பாதித்தது என்றால் அவருக்கு பைத்தியமே பிடிச்சிச்சு. ஆகவே அவரை கொண்டு போய் வெலிங்டன் என்ற இடத்துல அங்கு ஆஸ்பத்திரி இருக்கவங்களுக்கெல்லாம், அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கும் பொழுது அவர் சாகின்ற வரைக்கும் பிதற்றி கொண்டிருந்தது, நீ என்ன செஞ்சிட்ட, நீ என்ன செஞ்சிட்ட. தந்தை ஏத்தக்குழி சாமிகள் இந்த உதாரணத்தை சொல்லி, நீங்கள் குருவான பிறகு பல காரியங்களை செய்யலாம், மக்கள் பலதரப்பட்ட மக்கள் போற்றுவார்கள், புகழுவார்கள், தூற்றுவார்கள், எதற்கும் சளைத்து கொள்ளவோ களைத்து கொள்ளவோ அல்லது விரக்தி அடையவோ செய்யாதே. மக்களுடைய புகழுரைக்காகவோ திட்டுக்காகவோ நீ வாழவில்லை. நீ வாழ்வது உன்னுடைய பணி, உன்னுடைய மிஷன் என்பது இறை பணி, அதை நீ செய். ஆகவே அரியாங்குப்பத்தில் நீ திட்டுனா என்ன, போற்றுனா என்ன, நாற்பதாவது ஆண்டு ஜூபிலி கொண்டாடுனா என்ன, கொண்டாடிட்டா என்ன, இதுதான் என்னுடைய மனநிலை. விழா கொண்டாடினார்கள் என்று வானத்துக்கும் கீழும் பறக்கவில்லை. ஐயோ நாலு பேர் வந்து திட்டிட்டானே, இவ்வளோ வேலை செஞ்சிருக்கனே, ஒன்றும் சலனம் அடையாத உள்ளம், அதுதான் உண்மையான ஆன்மீகம். இதோ இப்பொழுது நாம் சிந்திக்கின்றோமே, காயப்படுத்தாத உள்ளத்தையும் கொண்டிருங்கள். உன்னுடைய வார்த்தைகள் பிறரை காயப்படுத்தலாகாது. இன்னொரு உதாரணத்தை கூட நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு வாலிபன் இந்த போதை மருந்துக்கு அடிமையாகி எப்போதும் அந்த போதையிலே இருக்கணும் என்று வாழ்பவனை அவனுடைய தாய், மகனே நான் ஒரு குருவிடம் அழைத்து செல்கிறேன், உன்னுடைய மனதுக்கு ஏற்றவாறு அவரிடம் நீ போய் பேசி கொஞ்சம் முயற்சி செய்து பாரேன் என்று அம்மா கெஞ்சியதினால் அந்த குருவிடம் வந்து ஒரு கவுன்சிலிங்காக வருகிறான். அந்த குரு ஒரு அருமையான மனிதர். நீ என்ன பேச விரும்பணுமோ பேசு, நீ என்ன சொல்ல விரும்புகிறாயோ பேசு. பேச வேண்டும், தன்னுடைய உள்ளத்தை யாரிடமாவது திறக்க வேண்டும் என்ற ஒரு அபிலாஷை எல்லாரிடமும் இருக்கும். அப்படி இவன் பேசதும் அந்த அருள் தந்தை சொன்னார், பேசு, நீ என்ன வேண்டுமானாலும் பேசு. அவன் பேசிக்கிட்டே இருக்கிறான். உனக்கு மனசுல என்னென்ன தோணுதோ நீ பாட்டு சொல்லு, அதை சொல்றமே இதை சொல்றமேன்னு லாஜிக்கா இல்லையே, கவலைப்படாத, சொல்லிக்கிட்டே இரு. அப்படியே சொல்லிக்கிட்டே வரான் தன் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம். அப்ப ஃபாதர் திடீர்னு ஒரு ஞாபகம் வருது, என் அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது திட்டாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்ன செய்த, ஏன் திட்டினாங்கன்னு சொன்னேன் பார்ப்போம். எங்க அம்மா அழகா நடு ஹாலில் ஒரு கண்ணாடி வாசல பூ வச்சிருந்தாங்க. நான் வெளியிலேருந்து வேகமா ஓடி வந்து அந்த மேஜை மேல மோதி அந்த கண்ணாடி வாசு உடஞ்சிருச்சு. உடஞ்சோடனே எங்க அம்மாவுக்கு அவ்வளவு கோபம். கோபத்தில் நீ ஏன்தான் பிறந்தாயோ, after all you are an accident என்று சொல்லி திட்டினார்கள். அப்ப எங்க அம்மா என்னை விரும்பி பெறவில்லையா? நான் ஏனோ எதற்கோ பிறந்து விட்டேனா? பாருங்கள், தாய் கோபத்தில் சொன்ன வார்த்தைகள் அவனுடைய உள்ளத்தில் தைத்தது. அது அவனுக்குள் அப்படியே புரையோடி போய் இன்று அந்த அருட்தந்தை கண்டுபிடித்து விட்டார். இந்த ஆழ்மன காயத்தினால்தான் இவன் இந்த போதைக்கு அடிமையாக இருக்கிறான். அப்பா இறந்துட்டாங்க, அம்மா இருக்கிறாங்க, அம்மா தானே உன்னை எல்லாம் பாதுகாக்கிறார்கள், நீ அம்மாவை மன்னிக்க மாட்டாயா? மண்டியிடு, உன் அப்பாவுக்காகவும் உன் அம்மாவுக்காகவும் உன்னோடு சேர்ந்து நானும் செபிக்கிறேன் என்று சொல்லி செபிக்கிறார்கள். உன் அம்மாவையும் நீ மன்னிக்க வேண்டும். கோபத்தில் சொன்னார்கள். கோபத்துல இப்ப கூட சில பேர் சொல்லுவாங்க, உன் தோலை உரிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. தோலை உரிச்சிடுறாங்களா? இல்லையே. கோபத்தில் சொல்லுகின்ற வார்த்தையை நீ ஏன் பெரிதுபடுத்துகிறாய்? உன் அம்மா உன்னை இதுவரையும் பராமரித்து வளர்த்து வந்தார்கள் அல்லவா, கரிசனத்தோடு உன்னை என்னிடம் கூட்டி வந்தார்களே என்று சொன்ன பிறகு அவன் மனம் மாறி அந்த அருட்தந்தையோடு சேர்ந்து ஜெபித்து மன்னித்த பிறகு அடுத்த நாளிலிருந்து அவன் போதை மருந்தை தொடுவதில்லை. காயப்படுத்தாத உள்ளத்தை சொற்கள் பாருங்கள். தாய் கூட தன் பிள்ளையிடம் பேசும் பொழுது இந்த சொற்கள் எவ்வளவு காயப்படுத்துகின்றன. There is no fool like a logical fool because he is committed to defending his foolishness. G K Chesterton, வாதிடும் மூடனை போல் ஒரு முட்டாள் இல்லை, ஏனெனில் அவன் தன் அறிவின்மையை தற்காத்துக் கொள்வதிலேயே முனைப்பாயிருப்பான். பேசாம இருக்கிற வரைக்கும் அவன் தன்னை காட்டிக் கொடுவதில்லை, பேசுறதுனால அவன் தன்னை முட்டாள் என்பதை நிரூபிக்கின்றான் என்று சொல்லப்படுகிறது. ஆற்றில் விழுந்து அழுவோரை கை தூக்கி அவர் துயரம் மாற்றி விடாரை அடாமல் விடுவை கொள், மாயவினை சேற்றில் விழுந்து திகைப்போனை நீ கண்டு தேற்றி கரையேற்றி விடாமல் இருப்பது அழகல்ல என் ஐயனே.
பாவச்சேற்றில் இருக்கின்ற என்னை நீர் கை தூக்கிவிடும் ஆண்டவரே என்று ஆழ் மனதில் இருந்து மனஸ்தாபத்துடன் செபிக்கும் மன்றாட்டாக அமைய வேண்டும். புனித அகுஸ்தீனாருடைய அருமையான செபம். God our Father, we find it difficult to come to you because our knowledge of you is imperfect. But since Jesus has shown that you are loving, that you are on our side against all that stunts life, so we come to you asking you to forgive our past ignorance and wanting to know more and more of you and your forgiving love through Jesus Christ our Lord. முழந்தாள் இருப்போம். தந்தையாகிய இறைவா, உம்மை பற்றி அறிவு அரைகுறையாக இருப்பதால் உம்மிடம் வர தடையாக உள்ளது. இயேசு எமக்கு உமது இரக்கத்தை எடுத்து காட்டியிருப்பதாலும் அனைத்து இடுக்கண் வேளையிலும் நீர் எம்மோடு இருக்கிறீர் என்பதையும் அறிகிறோம். எனவே உம்மிடம் சரண் அடைந்துள்ளது எமக்கு அறிவிலத்திற்காக மன்னித்து உம்மை மென்மேலும் அறியவும் உமது மன்னிக்கும் அன்பிற்காக நன்றி கூறவும் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். எங்கள் அன்பு பிதாவே, எம் கடந்த கால அறியாமையை மன்னித்து உம் மன்னிப்பை உணர்ந்து உம் அன்பில் வாழ வளர வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென். God of mercy and compassion, look with pity upon me. Father, let me call thee Father, 'tis the child returns to thee. கெட்டு போனோ பாவியானோ, கிருபை செய்நாதனே, மாட்டில்லா கருணை என்மேல் வைத்திரங்கும் இயேசுவே.
கெட்டு போ மாட்டில்லா வைத்திர இயேசுவே.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.